நீதானே.
உசுரா நான் இருப்பேன் உன் மேலதானே,
உசுரானாயிருப்பேன் உன் மேலதானே.
கொல்லவ நான் இருந்தேன் ஏன் மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிஞ்சோம், என்ன விட்டு உன்னை பிரிஞ்சோம், ஆண்டவனாடி விரல் நாடவதானே, உசுரா நான் இருப்பேன் உன் மேலதானே. அப்புறம் பாத்தீங்களா பாத்தீங்களா கேட்டீங்களா கேட்டீங்களா என்னுடைய கதையே? அப்புறம் ஆடுற தம்பி என்னோட கதையை கேட்டையா வார்த்தையா வச்சியா? எங்க ஆத்தா அப்ப ஏறாத இடம் இல்ல, உள்ள நுழையாத இடம் இல்ல. எங்க ஏறினாங்க? ஏறாத இடம் இல்ல, உள்ள நுழையாத இடம் இல்லைன்னா எங்கெங்க ஏறினாங்க எங்கெங்க நுழைஞ்சாங்கன்னா கோயில் குளமா ஏறி இறங்கி ஏறி இறங்கி.
ஆ சரி.
எதுக்கு ஏறி இறங்குனாங்க?
எதுக்கு?
உள்ள இல்லாத கண்ட பண்ணி சத்தம் பண்ண போய் சோறு திண்டையா தின்னலையா?
இல்லையே.
வேற வேற எதுவும் சாப்பிடலையா? பச்சை தண்ணி கூட குடிக்கலையா? டீ தான் குடிச்சியா? பாவம், அதுதான் புள்ள இப்படி இருக்க, நல்லா சவள வஞ்ச உள்ள மாதிரிலாம் இருக்க. அந்த மாதிரி எங்க ஆத்தா போய் ஏறாத இடம்ல உள்ள நுழையாத கோயில் குளமா ஏறி இறங்கி ஏறி இறங்கி.
ஆ
எதுக்கு இத்தனை ஏறி இறங்குன்றாங்க தெரியுமா?
ஆ சரி
புள்ள இல்லாத காரணத்தினால. 10 வருஷம் எங்க ஆத்தா பொண்ணுக்கு புள்ள இல்ல. புள்ள இல்லாம தான் கோயில் குளமா ஏறி இறங்கி என்னை தவம் இருந்து வரம் இருந்து மண்ணு சோறு தின்னு அந்த சோறு பெத்து எடுத்தாங்க.
சரி.
பெத்து எடுத்து ஒரு நாள் பெரிய வழி ஆயிட்டேன்.
ஆ
அதுக்காக பெத்து எடுத்தோடனே பெரிய வழி ஆயிட்டேன்னு கேட்டக்கூடாது.
சரி சரி.
பெத்து கொஞ்ச நாள் கழிச்சோன்னே, பெத்தோடனே யாரும் பெரிய வழி ஆயிட முடியாது.
ஆமாம்.
ஒரு 10-13 வருஷம் கழிச்சு பெரிய வழியா ஆயிட்டேன்.
சரி.
ஆனதுக்கு அப்புறம் எனக்கு தேடாத இடத்துல மாப்பிள்ளை இல்லை.
ஆ சரி
ஒரு இடத்துல கூட மாப்பிள்ளைய அமையில பிடிக்கலன்ட்டாங்க யாருமே.
சரி.
இந்த பிள்ளை பிடிக்கவே இல்லைன்ட்டாங்க. இனி பிடிக்கவே இல்லையா? இனி பிடிக்கவே இல்லைன்னு உனக்கு எனக்கு என்ன தோணுது?
எதுவும் குறை இருக்குன்னு தோணுது.
என்ன குறை இருக்கு எனக்கு? எனக்கு என்ன குறை இருக்கு?
என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
வாடகை கேட்கல, நீ தானே உட்காந்துருக்க.
ஆ
ஒரு மாப்பிள்ளை கூட பிடிக்கலன்ட்டாங்க.
சரி.
ஏன் பிடிக்கலன்னு சொன்னா, எனக்கு உங்க ஆத்தா அப்ப இத்தனை வருஷம் கழிச்சு புள்ள வந்திருக்காங்களே, இவ்வளவு கட்டிட்டு போனா இவ்வளவு இத்தனை வருஷம் கழிச்சு தானே பிள்ளை இல்லாம தெரியுமா?
ஆ
அப்ப நம்மளெல்லாம் தப்பா சொல்லுவாங்கன்னு ஒரு மாப்பிள்ளை கூட உள்ளூர்ல யாருமே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சரி. ஆ
கடைசியில என் தம்பியை பிடிச்சி கட்டி வச்சிட்டாங்க.
தம்பியவா?
தம்பியவானா எந்த தம்பின்னு கேளு.
எந்த தம்பிய?
நீ வாட்டுக்கு தம்பி ஏன் தம்பியவா புடிச்சு கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு என்ன மானங்கட்ட குடும்பமானாங்க?
நானும் அப்படித்தான் நினைச்சேன்.
மானங்கட்ட குடும்பம்டா.
ஆ
அப்ப அதனாலதானே என் கூட பிறந்திருக்க. அந்த மாதிரி தம்பியை புடிச்சு கட்டி வந்தா எங்க அம்மாவோட தம்பிய.
ஆ அப்படியா? சரி சரி.
அம்மாவோட தம்பி என்ன வேணும் எனக்கு? நாய் மாமே.
தாய் மாமன்.
தாய் மாமே.
தாய் மாமன்.
நீ மட்டும் நாய் மாமேன்றாது, நான் சொன்ன மாதிரி தாய் மாமே. தாய் மாமனை கட்டி வச்சு அவன் நைட்டு இல்ல பகல்ல அடியான அடி அடிக்கிறான், மிதியான மிதி மிதிக்கிறியான்.
ஆ அடிக்கிறானா நைட்லையா?
ஆமா ஆமா, நீ பாட்டுக்கு எதுல அடிக்கிறேன்னு கேட்கற, மூஞ்சி போறல அடிக்கிறியான்.
சரி சரி.
அந்த மாதிரி அடிக்காம இந்த மனுஷங்கிட்ட இருந்து வாழக்கூடாதுன்ட்டு நான் என்ன செஞ்சேன், எங்க அம்மாவுக்கு போன் பண்ணேன்.
போனா போனா
போன் பண்ணையா? ஆமா. எங்க அம்மா என்ன சொல்லுச்சு, 1000 இருக்கு 1000 போக முடிச்சு.
ஆ
என்ன 1000 இருக்கு 1000 போக, 1000 ரூபாய் நோட்டை இப்பதான் பாவி பரப்பாங்க 1000 ரூபாய் நோட்டை செல்லாமாக்கி விட்டாங்களே. ஆமா, அந்த 1000 நான் சொல்லல, நல்லது கெட்டது குடும்பத்துல கஷ்டம் நஷ்டம் இருக்கதான் செய்யும். எதுக்கடத்துல ஆட்டை அடிச்சிட்டா மாமன் அடிச்சிட்டா குழந்தை அடிச்சான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்ல. ஆத்த தாய் தப்ப எதுக்கு சொல்லுவாங்க?
சரி.
நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. தாய் தப்பி நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க அப்படின்ட்டு நானும் இருந்தேன்.
ஆமாம்.
பார்த்தா எங்க வீட்டுக்கு எய்தாப்ல மூக்காய் கிளவி அங்கிருந்து ஆட்டிக்கிட்டு வருது வாத்துக்க.
ஆ சரி. எதை?
இதை மட்டும் வேகமா கேக்குறிய, மித்ததை கேட்க மாட்டேங்கிற, இதை மட்டும் வேகமா ஆட்டிக்கிட்டு வந்தா எதன்னு கேக்குற? அதான் தண்டட்டிய.
தண்டட்டியாவா? சரி
நீ வாட்டு கை காலம் நினைக்காத, அது கை காலம் ஒண்ணு ஆடுறது நான் இருக்கு.
சரி சரி.
என்ன தண்டட்டிய ஆடிக்கிட்டு வருது. அடியே சோதி பிள்ளை, அடி கிறுக்கு பையமாவல, முட்டா பையமாவல, சரியாதான் கேக்கு, மயனா தானே கேக்குது அப்படின்ட்டு நானும் இருந்தேன்.
ம் ஆ சரியா தானே கேட்டிருக்கு. அதான் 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 அதான்.
காலேஜ்ல பார்த்தா அந்த கிழவி சொல்லுது, என்ன சொல்லுது, ஏண்டி உன் புருஷனை காணா காணான்னு தெரியும், அந்த அங்க போய் பாருங்குது. எங்க போய் பாருங்க? அடி போய் பாருடி, நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருந்தது. நான் எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல போய் பார்த்தா நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல முட்டுச்சந்து, முட்டுச்சந்து பக்கம் முட்டுச்சந்துல என்ன பண்ணாலும் போய் பார்த்தா தானே தெரியும்.
சரி. முத்துச்சந்திரன் என்ன பண்ணாப்புல? ஆ
நானும் போறேன் முட்டுச்சந்துல என்னதான் செய்வேன்னு ஒன்னிய மாதிரி ஆர்வமா போறேன்.
சரி சரி
போனா அங்க முட்டுச்சந்து பக்கத்துல ஒரு மூத்திர சந்து.
சரி சரி.
அந்த மூத்திர சந்துக்குள்ள எதுக்கு மூத்திர சந்துக்குள்ள எதுக்கு எத்தனை பேரு, அத்தனை பேரு நான் பார்த்துக்கிட்டா இருந்து பார்த்துட்டு போறேன்.
எத்தனை பேர்? இல்லை, நான் காமெடியாக சொன்னேன்.
மூத்திர சந்துக்குள்ள எங்க வீட்டுக்காரர் குடிச்சு விட்டு மட்டமலாக கிடக்குறாரு மனுஷன், அரைக்கால் டவுசரோட.
ஆ சரி சரி.
ஆடா பாய் மனுஷன் குடிச்சுட்டு ஒரு திண்ணை என்ன படுத்து கிடந்தாங்க பரவாயில்ல, இப்படி மூத்திர சந்துக்குள்ள மல்லாக்கா படுத்து கிடக்கு, அது வாட்டுக்கு மாடு கீடு மிஞ்சு போனா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சரி ஊசி போலான்னு பார்த்தா பக்கத்துல ஒரு நாய் வேற படுத்து கிடக்கு.
எதுக்கு நாய் எதுக்கு பக்கத்தில் படுத்துருக்கு?
எதுக்கா தெருவுல படுத்து கிடந்தா நாயும் தான் படுக்கும் கழுதையும் தான் படுக்கும் கூட.
ரெண்டும் சேர்ந்து மட்டை ஆயிடுச்சா?
ஒருவேளை நாய்க்கு பட்டுன்னு ஊத்தி கொடுத்துருப்பாரு.
ஊற்றி விட்டுருக்கலாம், ஊற்றி விட்டுருக்கலாம்.
ஆமா, அதே இதுல திரிவீங்க போல இருக்கு.
இப்போ இருக்க நாயும் குடிக்குது.
நாய் குடிக்குத, அப்ப உங்க வீட்டு நாய்க்குள்ள ஊத்தி குடிக்கிறீங்க போல.
குடிக்குது. ஊற்றி விட்ருவோம், ஊற்றி விட்ருவோம், ஊற்றி.
பார்த்து ஊத்து.
ஆ
இங்க வேற என்ன தண்டி வந்துட்டு அந்த மாதிரி என்ன நாய் மட்டும் கிடக்கு. இது என்ன காலக்கரகமா? அவரை உசுப்ப போய் நாயை உசுப்பி இது வேற நாய் கடிச்சு தொப்புளை சுத்தி 48 ஊசி போடவா?
ஆமாம், மாற்றி போட்டு போயிட்டா ரொம்ப சிரமம்.
தொப்புள் என்னத்துக்காக? ஆமா தொப்புள் என்னத்துக்காக அப்படின்ட்டு பார்த்து அந்த நாய் என்ன செய்யலாம் அப்படின்னு கல்லை கொண்டு எரிஞ்சாலும் கடிக்க வரும், கம்பை கொண்டு அடிச்சாலும் கடிக்க வரும்.
ஆமாம்.
அப்ப அதை என்ன செய்யணும்? எந்திரிச்சுப்பா அப்படின்னு உன்னைய சொல்ல வேண்டாம் பாவத்தை, நீ என் தம்பி இல்ல, நாயை சொல்றேன் அப்படி.
யார? ஆ
அது எந்திரிச்சு பார்த்துச்சுல நம்மளை காட்டி பெரிய நாய் நிக்குது ராஜபாளையத்து நாயின்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மை.
உண்மைதானே? ஆமா ஆமா. பார்த்துட்டு அது எந்திரிச்சு ஓடியே போயிருச்சு.
எங்கே?
அது எங்க ஓடி யாரு அதோட ஜோடியை தேட போயிருக்கும்.
சரி சரி சரி. உங்கள் ஜோடி?
பார்த்துட்டு அது ஓடியே போயிருச்சு.
ஆ, உங்கள் ஜோடி?
ஏன் ஜோடிதான் அங்கிட்டு கிடக்கல, என் ஜோடி அங்க இருக்கு.
ஆ இருக்கா?
இனிமேலதான். ஏன் என் ஜோடியை பார்த்ததே இல்லையா?
இல்லையே இல்லையே, பார்த்ததில்லை பார்த்ததில்லை.
பார்த்தது இல்லையா? பாவம் கண்ணு அப்பப்போ உங்க மங்களாகி போயிருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இவ்வளவு பேசாத மறந்து நாய் ஓடியே போயிடுச்சு. என்னைய பார்த்துட்டு சரி நாய் தான் ஓடி போச்சு. உசு போட்டு தட்டி எழுப்புனேன்.
சரி
அவரை பட்டான்னு எழுச்சாரு, சட்டான்னு ஒரு அடி கொடுத்தாரு.
சரி சரி. போதும், தெளிஞ்சிருச்சு அப்படின்னா.
ஒரு தெரியல, தெரியாம தான் அடிச்சா, தெரிஞ்சாதான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாரு.
தெளிஞ்சா அதை சொல்லுங்க.
என்ன அடிச்சு எதுக்கே அடிச்ச அப்படின்னதுக்கு என்ன சொல்றாரு, இப்பதான் ஒவ்வொருத்தனா கெஞ்சி கெதறி எவனும் வாங்கி கொடுக்கல.
ஆ
கடைசியில ஒருத்தன் இழிச்சா பையன் வந்தேன், கட்டிங் வாங்கி கொடுத்தேன், குடிச்சு புட்டு சொற்குளத்துல மிதக்கலான்னு காலை வைக்கிறேன், சண்டால சிரிக்க வந்து உசுப்பி விட்டேன்னு சொல்ல.
ஆ
நானும் கேட்காத கேள்வி கேட்டுட்டு வீட்டு விட்டு போயிட்டேன்.
இந்த பாவம். ஆ சரி
பார்த்தா ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஒரு வாரம் ஆகி போச்சு.
சரி சரி.
ஆளை எங்கானா பேரை எங்கானா மனுஷன் எங்க போயிட்டாருன்னு பார்த்தா ஒருவேளை நம்ம கேட்ட கேள்வியில எங்கிட்டு நாடு கடிச்ச ரோசப்பட்ட எங்கிட்டு மருந்து கிருந்த வாங்கி வச்சிருக்காருன்னு நினைச்சேன்.
ரோசை போட்டு போயிட்டானோ? ரோசை போட்டு போயிட்டாரோன்னு. ஆ
ஆனா அவர் நம்மள மருந்து வாங்கி கொடுத்துட்டுல அப்புறம் போய் சேருவாரு.
அதானே அதான்.
அதான் அதானே அதுதான் நீ அப்படியே தான் திரியிற ஓல நீ இப்போ அந்த மாதிரி பாக்குற ஆளை எங்கானா பேரை எங்கானா. அந்த கிழவி மறுபடியும் வருது, இந்த மூக்காய் கிழவி ஆட்டிக்கிட்டு கை கால வேகமா ஆட்டிக்கிட்டு வருது.
ஆ சரி சரி. கை கால்.
அடியே உங்க ஊர்ல காணா காணான்னு தெரியாமல உனக்கு எப்படி தெரியும்? இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க அப்படிச்சு.
ஆ
ஆமாக்கா காண ஒரு வாரம் ஆச்சு, என்னன்னு தெரியல ஏதுன்னு தெரியல, மனுஷன் சண்டை போட்டு எங்க போயிட்டானே. அடியே என் பேரன் கூட வேலை கழிச்சு விட்டீங்கன்னு சொல்ல.
சரி சரி.
எனக்கு அப்படியே கை ஓடல கால் ஓடல, அதை தூக்கி இதை போட, இதை தூக்கி அதை போட, பாத்திரத்தை.
எதை? சரி சரி. ஆ
ஆமா என்ன போல பாத்துக்கிட்டு இருக்கேன் நானும். அது சொல்லுது, சரி இங்க வா வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கேன்னு சொன்னேன். என்ன வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுருக்க என் புருஷன் கேட்டேன். அது என்ன சொல்லுது?
சரி சரி. கேட்கணும் கேட்கணும் கேட்கணும், அதெல்லாம் கேட்கணும்.
கேட்கணும்ல என்ன வேலைக்கு. அது என்ன சொல்லுது? அதாண்டி புடிச்சு அடிக்கிற வேலைக்கு.
பூச்சி அடிக்கிறதா?
புடிச்சு அடிக்கிற வேலையா? புடிச்சு அடிக்கிற வேலை என்ன வேலை கிழவி, நல்லா சொல்லி தொலை கிழவி அப்படின்னு நானு. அது சொல்ல தெரியல. அப்புறம் கடைசியில பக்கத்துல வெள்ளை அடிப்பாங்கல்ல, கையில வாளி
ஓ, டப்பாவை பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறது.
பிரஸ் கையில வச்சு அந்த வெள்ளை அடிக்கிற வேலையை தான் புடிச்சு அடிக்கிற வேலைன்னு அந்த கிழவி சிரிக்க சொல்லியிருக்கு.
ஆ
சரி எந்த வேலை செஞ்சா என்ன, செய்யும் வேலையே என்னது செய்யும் தொழில தெய்வம் வாங்களே அந்த மாதிரி எனக்கு ஒரே சந்தோஷம். சரி பணம் வரப்போகுது. அது சொல்லுது, அடியே நேற்று சனிக்கிழமை சம்பளம் வாங்கிப்பாங்க, நாளை காலையில 10 மணிக்கெல்லாம் வந்துருவாங்கன்னு சொல்ல.
ஆ
சனிக்கிழமை. சனி இல்ல, நீ
ஃப்ளோவில் போகுது. ஆ.
நீ அப்படியே அதுதான் ஓரத்துலயே உட்காந்துருக்க. என்ன சொன்னா உங்களை என்ன சொல்லுவோம், எதடான்னு குறி பார்த்துட்டே இருப்போம் போல இருக்கு. நல்ல வேலைக்கு நீ உட்கார்ல, இல்லாட்டி ஓடிட்டேன்.
ஏனே உங்க வீட்டுக்காரர் பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறதுக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு?
எவ்வளவு கூட வந்தா தானே தெரியும் அப்படின்ட்டு நானும் பார்த்தேன். சரி எந்த வேலை செஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நான் அது சொல்லுது, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நேற்று சனிக்கிழமை, சம்பளம் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல நானும் திறந்து போட்டு உட்காந்துருக்கேன்.
ம். எதை?
எதையா எதை திறந்து போட்டு உட்காந்துருப்பாங்க?
ஆ, கதவை கதவை கதவை.
கதவை திறந்து போட்டு உட்காந்துருக்கேன். ஏன் கதவை திறந்து போட்டு உட்காந்துருக்கேன்?
ஏன் கதவை? உன் கதவா?
ஏன் கதவை உன் கதவுல எதுக்கு? ஐயோ பூச்சி வேற கடிக்குது.
ஆ.
எதுக்கு கதவை திறந்து போட்டு உட்காந்துருக்கேன்டா?
ஆ.
அவர் மனுஷன் சம்பளத்தை வாங்கிட்டு எங்கிட்டு ஓடி போயிருவார்ல, கதவை திறந்து போனா பொண்டாட்டி உட்காந்துருப்பான்னு கொடுப்பார்ல, அதனால கதவை திறந்து போட்டு உட்காந்துருக்கேன்.
ஆமாம்.
மனுஷன் அப்பயும் ஆளாங்கானா பேரையும் காணா. எங்க போயிட்டான்னு பார்த்தா ஒரு சின்ன பையன் ஓடியாரியா, எங்க அங்க ஒரு சண்டை நடக்குது என்னன்னு தெரியல, உங்க வீட்டுக்காரன் என்னன்னு பண்ண, அந்த ஆள் தான் புடிச்சுட்டு எங்கிட்டு சண்டை போடுவாரு அப்படின்ட்டு நானும் போறேன்.
ஐயோ. ஆ. சரி
பார்த்தா அதே மாதிரி சண்டை ஓட்டு மண்டை உடஞ்சு அங்கிட்டு அவர் போக, இங்கிட்டு ஒன்னொரு ஆள் போக.
சரி.
ஒருத்தவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு என்னங்க சண்டைன்னு கேட்டா, உங்க வீட்டுக்காரு பஸ்ஸை விட்டு இறங்குனாரு, இறங்கணும்னு ஒருத்தன் வந்தேன், எங்கடா போன மாப்பிள்ளைன்னு கேட்கையில இந்த மாதிரி வேலைக்கு வந்தேன், எத்தனையோ தடவை உனக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன், இன்னைக்கு வாங்கி கொடுறா மாப்பிள்ளைன்னு சொல்லவன்.
ஆ. சரி. எனக்கு இன்னைக்கு வாங்கி கொடு. ஆ.
ரெண்டு தோள் மேல கையை போட்டு போயிருக்காங்க கடைக்கு.
சரி.
ரெண்டு பேரும் வாங்கி குடிச்ச ஊத்திருக்காங்க.
ஆ.
எங்க வீட்டுக்காரர் கொஞ்சமா போயிருச்சான், அவனுக்கு நிறைய ஆச்சா.
சரி சரி.
ஏன்டா நான் வம்பால் வட்டியை பொண்டாட்டி விளக்கமா ரெடி வாங்கி நான் வேலைக்கு போய் நான் கொண்டு வந்தேங்க, நீ நிறைய ஊத்தி எனக்கு கொஞ்ச நேரம் ஊத்தினா மூஞ்சில ஊத்த. ஏன்டா எத்தனை தடவை நான் விளக்க மாத்த அடி வாங்கி உனக்கு ஊத்திருக்கேன், எதுல எதுல சண்டை போடுறாங்க மாதிரி எதுக்கு?
ஆ. ஆமாம், சரக்கு சரக்கு
அது வேகமா வருதுல உனக்கு சரக்குன்னு உனக்கு வேகமா தானே வருது. அது ஏன்டா ஐயா சொத்து வத்துல கூட விட்டு விட்டா இதுல விட்டு கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு.
ஏன் சிவானே நிப்பாட்டி நிப்பாட்டி.
என்ன ஆத்தாடி, அதான் மழை வந்துச்சு அன்னைக்கு.
ஒரு மணி நேரம் மழை.
அம்மாடி என்ன அந்த மாதிரி கூட போயிச்சா சொல்றேன், எத்தனை தடவை உனக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன், என்ன நான் இது நாள் வரைக்கும் நீ கேட்டதில்ல.
ஆமாம்.
அப்படின்னா அப்படி கேட்பேன், ரெண்டு பேரும் அடிச்சு மல்லு கட்டி மண்டை உடச்சு போக. நான் பார்த்தேன் இந்த மாதிரி குடியார மனுஷங்கிட்ட நம்ம இருந்து வரக்கூடாதுன்ட்டு நான் போட்டதை கட்டி எங்க வீட்டுக்கு போயிட்டேன்.
சரி சரி. ஆ.
எங்க வீட்டுக்காரர் பின்னாடி வர வந்து எங்க அம்மாட்ட கேட்க, ஏக்கா இனிமேல் சண்டை போட மாட்டேன், சத்தம் போட மாட்டேன், உங்க மகளை அடிச்சு விடுன்னு சொல்ல.
ஆ. ஆ. ஆமாம்.
எங்க அம்மா என்ன சொல்லிச்சு, என்ன உனக்கு குடியார பையன் ஊர்ல ஒருத்த பொண்ணு கொடுக்கல, நான் பொண்ணு கட்டி கொடுத்தேன், அதுக்காக என் பிள்ளை எப்படியாப்பா போட்டு அடிப்பேன், இனிமேல் அடிக்க மாட்டேன், கொள்ள மாட்டேன், நல்லபடியா வச்சிருக்கேன், உங்க மகளை அனுப்பிச்சு விடுன்னு சொல்ல.
ஆ. ஆமாம். சரி.
எங்க அம்மா என்ன சொல்லுச்சு, நீ முன்னாடி போ, உங்களை சண்டை போட்டுக்கலாம் வரமாட்டா கூட, நான் கூட்டிட்டு வரேன். குஞ்சு கோழி குஞ்சு கோழி குஞ்சு அரிசி பருப்பெல்லாம் வாங்கி நான் கொடுத்து விடுறேன்ப்பா, நீ போப்பான்னு சொல்ல.
குஞ்சா? கோழி குஞ்சு. ஆ. சரி.
அவர் போயிட்டாரு. சரி நானும் எங்க அம்மா கூட எங்க வீட்டுக்காரர் கூட போறேன். எங்க வீட்டுக்காரர் தப்பி தவறி எங்க வந்தா என்ன சொல்லுவ, என்ன சொல்லுவ, என்ன சொல்லுவ?
அதாவது வந்தா நீ என்ன சொல்லணும்? இங்க வா மாமா, சண்டை போடக்கூடாது, வைக்க கூடாது, ஒழுங்கு முறையா அக்கா வச்சு காலம் தள்ளணும் அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், அதை
சரியா? நீ பாட்டு ஏன்டா வந்துட்டு போச்சு ஏன்டா அப்படின்ட்டு என்னோட வந்து சண்டை போடக்கூடாது.
சரி சரி.
சரியா? சரி நான் வரவா? நீ எங்க வர? இப்போ சீர்வரிசை கொண்டு வரியா? சரி சரி சரி, போயிட்டு வா, வரேன். இங்க வா, இது கூட குத்துது.
தயவுசெய்து அமைதியாக இருந்து அவங்களுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கும். இருந்துச்சுன்னா அவங்க போய் டீ சாப்பிட்டு வந்துடுங்க. தடை இல்லையா? சரி, இருந்தால் கூட இல்லை, சரி, அதனால ஒன்றும் இல்லை.